Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி குச்சிக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சிப்ஸ் செய்ய ஒரு குச்சிக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவருக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பீலரில் கொ சீவி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக கத்தியில் கூட சீவி எடுத்துக்கலாம். நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தோல் சீவருக்கு ஈஸியாக இருக்கும், சிப்ஸும் நல்லா வரும். இது போல் நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இதை ஸ்லைசரில் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக சீவி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பொரிச்சுக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கடலெண்ணெய்க்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம சீவி வச்சுருக்க ஸ்லைசஸை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். சிப்ஸ் செய்யும் பொழுது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சிப்ஸ் கருகிடும், பட் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகி வரும். இது போல் மதிகொதியில் ஒன்று ஒன்றா எடுத்து தள்ளி விட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டியிருந்தால் கூட பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், சிப்ஸ் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு எடுக்கும் போதே தெரியும் நல்லா சலசலன்னு சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிருக்குன்னு அர்த்தம். இதே போல் அடுத்த பேட்சையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்த குச்சிக்கிழங்குல பார்த்திங்க அப்படின்னா நடுவில் நார் இருந்துச்சு, அதனால் இந்த மாதிரி நடுவில் கட்டாகி வந்திருக்கு. நீங்கள் நல்லா பிஞ்சு கிழங்கா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நார் இருக்காது நடுவில், உங்களுக்கு சீவரக்கும் ஈஸியாக இருக்கும், ஸ்லைசஸும் நல்லா வரும். இதே போல் எல்லா கிழங்கையும் க ஃப்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் காரத்துக்காக உப்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு காரமும் நமக்கு தேவைக்கு தகுந்தாற் போல் கூட குறைவாக சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா இந்த உப்பு காரமும் எல்லா சிப்ஸ்லேயும் நல்லா கோட்டாகி வரும். இந்த சிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பரான குச்சிக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.